வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். வீடியோ மொழியில் உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். ஒவ்வொரு நாளும் சுவாரஸ்யமான கதைகளை கருத்துக்களை கேட்கிற நம்ம இன்னைக்கு என்ன கேட்க போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதிகமாக கோவப்படுவரா நீங்கள்? நிச்சயம் இதை கட்டாயம் கேளுங்கள். இந்த கதை எனக்குன்னே சொன்ன மாதிரி இருந்தது என்று கூட யோசிக்கலாம். ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. கோபம் வரும்போது அவன் கத்தி தீர்த்து விடுவான். மேலும் அவன் இயல்புத்தன்மைக்கு மாறாக நடந்து கொள்கிறான். ஒரு நாள் அவன் அப்பா அவனிடம் சுத்தியிலும் நிறைய ஆணிகளையும் கொடுத்து, இனிமேல் உனக்கு கோபம் வரும்போது எல்லாம் வீட்டின் பின் சுவரில் ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் பத்து ஆணி, மறுநாள் ஏழு, பின்பு ஐந்து, இரண்டு என படிப்படியாக ஆணி அடிக்க கோபம் குறைந்தது அவனுக்கு. ஒரே நாள் ஒரே ஒரு ஆணி அடித்தான். மொத்தமாக நாற்பத்தி ஐந்து ஆணிகள் அடித்துள்ளேன், இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாகி பிடுங்கிவிடு என்று அப்பா அவனிடம் கூறினார். நாற்பத்தைந்து நாளில் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டு விட்டன என பெருமையுடன் அப்பாவை அழைத்து காட்டினான். உடனே அவன் அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கி விட்டாய், சுவற்றில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் இது போல பலரை காயப்படுத்தி இருக்கும் அல்லவா? இந்த இளைஞன் வெட்கி தலை குனிந்தான். பிறரை காயப்படுத்துவதை நிறுத்தினால் வாழ்க்கை புதிய அத்தியாயம் பெறும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, கட்டாயம் சரிதானே? மீண்டும் ஒரு அழகு கருத்தில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ் மற்றும் குடியாத்தமிழகம் மற்றும் ஆர்ஜே திருகேசவன், நாட்றம்பள்ளியை சேர்ந்த கமலநாதன், என்னுடைய அன்பு அண்ணன்கள் பூமித்ரா லன்ஸ்கே, பூமித்ரா பச்சை உலகம், doctor Venkatesanaiah, Salem Manoharan, J T S Saravanamoorthy, Karur M Periyasamy, E C R P Saravanan. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்.